கோவையில் களமிறங்குகிறாரா kamal? kamal பேச்சின் பின்னணி என்ன? 7ஆம் ஆண்டில் மக்கள் நீதி மய்யம் அடியெடுத்து வைக்கிறது. இதனிடையில் தொண்டர்களை சந்தித்தார் kamal. கூட்டணி குறித்து முக்கியமான அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. அதன் பின்னணி என்ன? 7ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மக்கள் நீதி மய்யம் மிக எளிய முறையில் கொண்டாட்டத்தை முடித்து கொண்டது. பின் தொண்டர்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார் அக்கட்சியின் தலைவர் kamal. அப்போது சில முக்கியமான செய்திகள் குறித்து பேசினார் அவர். முழுநேர அரசியலில் நான் ஈடுபடுவதில்லை என்னும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அப்படி முழுநேர அரசியலில் யாரும் இல்லை. இந்தியாவில் குடியுரிமை சிக்கலாகி வருகிறது. விவசாயிகளுக்கு ஆணிப்படுக்கை விரிக்கிறது மத்திய அரசு. தெற்கு தேய்ந்தாலும் பரவாயில்லை என மத்திய அரசு செயல்படுகிறது. தொகுதிகளில் தமிழகத்தின் எண்ணிக்கையை குறைக்க முயற்சிக்கிறது என மத்திய அரசை விமர்சித்தார். மேலும் கடந்த சட்டசபை தேர்தலில் கோவையில் 1720 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நான் தோற்றேன். ஆனால் அது என் தோல்வி அல்ல. மக்கள் பலர் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்கு அளிக்கவில்லை. என்னை நோக்கி அரசியல்வாதியா என்னும் கேள்வியை கேட்கும் முன்பு நீங்கள் முழுநேர குடிமக்களாக இருக்கிறீர்களா என்னும் கேள்வியை எழுப்புங்கள் என கடுமையாக பேசினார். திமுக கமலுக்கு கோவை தொகுதி ஒதுக்க நினைக்கிறது. ஆனால் அவர் தென்சென்னை தொகுதியை கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதே நேரம் இந்த 2 ஆப்ஷன்கள் டிக்காகவில்லை என்றால் ஒரு மாநிலங்களவை சீட்டை மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒதுக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கமலின் கோவை குறித்தான பேச்சு அவர் அங்கு போட்டியிடுவதை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. பேச்சுவார்த்தை முழுமையாக முடிந்த பின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம். இது தொடர்பாக மக்கள் நீதி மய்யத்தின் ஊடகப் பிரிவின் மாநில செயலாளர் முரளி அப்பாஸிடம் பேசினோம். அவர், திமுகவின் குழுவிடம் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை, கட்சித் தலைவர்கள் தான் பேசி வருகிறார்கள். அதுவும் தொகுதி குறித்து எதுவும் பேசவில்லை. பாஜகவுக்கு எதிராக மக்களவைத் தேர்தலில் களமாட திட்டமிட்டிருக்கிறோம். எனவே இந்தியா கூட்டணியில் இணைவது தொடர்பாகத்தான் பேச்சுவார்த்தை நடக்கிறது. தொகுதி பங்கீடு குறித்து எதுவும் பேசவில்லை. தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. இருப்பினும் தொகுதி பங்கீடுகள் விரைவில் முடிக்கப்பட்டு எந்த தொகுதிகளில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடும் என்பது குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்றார்.